அஃப்கோர்ஸ் கெமிக்கல் கலந்த உணவுகளை எடுக்கும் பொழுது அது என்ன கெமிக்கல், இப்ப பஞ்சு மிட்டாயில பார்த்தீங்கன்னா அந்த கலரிங் தான் வந்து அதுல உள்ள ஒரு பெரிய கெமிக்கல்.
ம்.
அப்புறம் கவர்மெண்ட் தடை பண்ணுச்சு.
ம். ம்.
இது மாதிரி பல உணவுப் பொருட்கள்லையும் கலரிங் ஏஜென்ட்ஸ், அதே மாதிரி அதை வந்து அந்த கெட்டு போகாம இருக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ப்ரிசர்வேட்டிவ்ஸ் முக்கியமா, இதெல்லாம் என்ன பண்ணோம்னா டெஃபினட்டா சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் கூட கட்டாயமா அது வந்து ரியாக்ட் பண்ண தான் செய்யும்.
ம். ம். ரியாக்ட் பண்றது. ம்.
இப்போ பெப்சி, கோக் அந்த மாதிரி நிறைய நம்ம வந்து கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் எடுக்கிறப்ப ஷியரா there may be a reaction possible. So அது அவங்கவுங்க உடம்புக்கு ஒத்துக்கலைன்னா அது வந்து இந்த அளவுக்கு உயிர் போகிற அளவுக்கு கூட கொண்டு போகலாம்.
பாதி. ம். ம். இப்போ அடுத்தது அந்த ஃபுட்டு, அதாவது packed food, parcel food, homemade food. நிறைய பேர் டைம் இல்லைன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பிரெட் பாக்கெட்டு, பிஸ்கட் அப்படி வாங்கி சாப்பிட்றவங்க. இன்னொன்று வந்து டைம் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு பார்சல் பண்ணுறாங்க. பார்சல் பண்ணி இன்னைக்கு வந்து டீ கூட பார்சல் பண்ணுறாங்க. ஒரு பிளாஸ்டிக் கவரில் விட்டு கொடுக்குறாங்க. அது வந்து 4 பேராக பிரித்து சாப்பிட்றாங்க, வீட்டில் சாப்பிட்டுக்கிறாங்க. பிளாஸ்டிக் கவரில் வர டீ. அப்புறம் அலுமினியம் ஃபாயிலில் வந்து பேக் பண்ணி கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து இந்த பேப்பர் கப்பு இந்த மாதிரி இதில் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி பார்சல் பண்ணி வர ஃபுட்டு, அடுத்தது ஹோம்மேட் ஃபுட்டு. இதை வந்து பேரண்ட்ஸ் எதில் சீக்கிரம் மாறணும், எதில் நிறைய குணங்கள் இருக்குதுங்க?
சோம்பேறித்தனத்தாலதான் இந்த பிரச்சனை வருது.